வணக்கம் பொன்னியின் செல்வன் ஐம்பத்தி ஏழாம் அத்தியாயம் மாயமோகினி ஆரம்பத்திலிருந்து அவ்வளவாக அனுதாபம் இல்லாமலே கரிகாலன் கதையை கேட்டுக்கொண்டு வந்த பார்த்திபனுக்கும் இப்போது நெஞ்சு உருகிவிட்டது தன்னுடைய கண்களில் துளிர்த்த கண்ணீரை துடைத்துக் கொண்டான் அரசே ஒரு பெண்ணின் பேரில் ஏற்பட்ட காதலினால் இப்படிப்பட்ட துன்பம் உண்டாகக்கூடும் என்று நான் கனவிலும் கருதியதில்லை இளவரசு பட்டாபிஷேகம் நடந்த அன்று இப்படி ஒரு அனுபவம் தங்களுக்கு நேர்ந்தது என்று எங்களுக்கெல்லாம் தெரியாது ஆகையால் தாங்கள் மனச்சோருடன் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டோம் என்னவெல்லாமோ பரிகாச பேச்சுகள் பேசி தங்களை சந்தோஷப்படுத்த பார்த்தோம் அதெல்லாம் இப்போது எனக்கு நினைவு வருகிறது என்றான் ஆம் நீங்கள் பரிகாச பேச்சு பேசினீர்கள் என்னை உற்சாகப்படுத்த பார்த்தீர்கள் என்னுடைய ஆட்சி காலத்தில் நான் செய்ய போகும் மகத்தான காரியங்களைப் பற்றி பேசினீர்கள் இலங்கையிலிருந்து இமயம் வரையில் சோழ சாம்ராஜ்யத்தை அன்றைய தினமே விஸ்தரித்து விட்டீர்கள் இன்னும் கடல் கடந்து சென்றும் ராஜ்யங்களை கைப்பற்றினீர்கள் அந்த பேச்செல்லாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது அவ்வளவும் எனக்கு எவ்வளவு துன்பம் அளித்தது என்பதும் நினைவிருக்கிறது பிறகு ஒரு நாள் என்னை நந்தினி பழுவூர் அரண்மனைக்கு கூப்பிட்டு அனுப்பினாள் போகலாமா வேண்டாமா என்று என் மனதில் ஒரு போராட்டம் எழுந்தது கடைசியில் போவதென்று முடிவு செய்தேன் பல விஷயங்களில் எனக்கு தோன்றியிருந்த ஐயங்களை அவளை கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பினேன் அவளுடைய பிறப்பின் உண்மையை தெரிந்து கொள்ள விரும்பினேன் அந்தப்புரத்தில் என் தந்தை அன்று மூர்ச்சையடைந்து விழுந்ததற்கும் அங்கே நந்தினியை அவர் அகஸ்மாத்தாக கண்டதற்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்குமோ என்ற சந்தேகங்கள் கூட என் மனதில் தோன்றியிருந்தது அன்றைய தினம் சக்கரவர்த்திக்கு விரைவில் மூர்ச்சை தெளிந்துவிட்டதாயினும் மறுபடி அவர் பழைய ஆரோக்கியத்தை அடையவே இல்லை என்பது உனக்கு நினைவிருக்கும் நந்தினியுடன் பேசுவதிலிருந்து எனக்கு அதுவரை விளங்காத மர்மம் ஏதேனும் வெளியாகலாம் என்று எண்ணினேன் இதையெல்லாம் ஒரு விஜயமாக வைத்துக்கொண்டேனே கொண்டேனே தவிர உண்மையில் நான் சென்ற காரணம் அவளிடமிருந்த காந்த சக்திதான் வேறு காரணங்களை கற்பித்து என்னை நானே கொண்டு சென்றேன் பழுவேட்டரையர் ஊரில் இல்லை அவருடைய அரண்மனையில் என்னை தடுப்பாரும் இல்லை எனக்கும் நந்தினிக்கும் ஏற்பட்டிருந்த பழைய சிநேகத்தை பற்றி அங்கே அறிந்தவர்களும் இல்லை இளவரசு பட்டம் கட்டிக்கொண்ட ராஜகுமாரன் பழுவூர் அரண்மனை ராணிமார்களிடம் ஆசி பெறுவதற்காகவே வருவதாக நினைத்தார்கள் அரண்மனை தோட்டத்தில் உள்ள லதா மண்டபத்தில் நந்தினியை நான் சந்தித்தேன் பார்த்திபா கடற்பிரயாணம் செய்வோரின் அனுபவங்களை நீ கேட்டிருக்கிறாய் அல்லவா சமுத்திரத்தில் சில இடங்களில் அளவில்லாத சக்தியுடனும் வேகத்துடனும் கூடிய நீரோட்டங்கள் இருக்குமாம் அந்த நீரோட்டங்களில் கப்பல்கள் அகப்பட்டு கொண்டால் சிறிது நேரத்தில் சுக்கு சுக்காக போய்விடுமாம் நந்தினியின் முன்னிலையில் நான் இருந்தபோது கடல் நீரோட்டத்தில் அகப்பட்டு கொண்ட கப்பலின் கதியை அடைந்தேன் என் உடல் உள்ளம் இருதயம் எல்லாம் ஆயிரம் சுக்கல்களாகிவிட்டன என்னுடைய நாவிலே வந்த வார்த்தைகள் எனக்கே வியப்பை அளித்தன ஐயோ இது என்ன இப்படி பேசுகிறோம் என்று நெஞ்சில் ஒரு பக்கம் தோன்றிக் கொண்டிருந்த போது வாய் ஏதேதோ உளறிக் கொண்டிருந்தது எனக்கு இளவரசு பட்டம் சூட்டியதை பற்றி நந்தினி தன் மகிழ்ச்சியை தெரிவித்தாள் எனக்கு அதில் ஒன்று மகிழ்ச்சி இல்லை என்றேன் ஏன் என்று கேட்டாள் இது என்ன கேள்வி கேட்கிறாய் எனக்கு எவ்வாறு மகிழ்ச்சி இருக்கும் நீதான் இப்படி அநியாயம் செய்து விட்டாயே என்றேன் நான் சொல்வது அவளுக்கு விளங்காதது போல நடித்தாள் இவ்விதம் பேச்சு வளர்ந்து கொண்டே போயிற்று என் அன்பை நிராகரித்தது பற்றியும் வீரபாண்டியனை காதலித்தது பற்றியும் அவள் மீது நான் குற்றம் சாட்டினேன் கிழவர் பழுவேட்டரையரை மணந்தது பற்றியும் குத்தலாக பேசினேன் இளவரசே முதலில் தாங்கள் என் காதலை கொன்றீர்கள் பிறகு என்னை காதலித்தவனை என் கண்முன்னால் கொன்றீர்கள் என்னையும் கொன்றால் தங்கள் மனம் திருப்தி அடையாது போலிருக்கிறது நான் உயிரோடு இருப்பதே தங்களுக்கு பிடிக்கவில்லை நல்லது என்னையும் கொன்று தங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி தன்னுடைய இடுப்பில் செருகியிருந்த சிறிய கத்தியை எடுத்து நீட்டினாள் நான் ஏன் உன்னை கொள்கிறேன் நீ அல்லவா என்னை உயிரோடு வைத்து கொன்று கொண்டிருக்கிறாய் என்றேன் கடைசியில் இப்போது நினைத்து பார்த்தால் வெட்கம் தருகிற வார்த்தைகளை என் வாய் சொல்லிற்று இன்னமும் கூட மோசமொன்றும் நேர்ந்து விடவில்லை ஒரு வார்த்தை சொல்லு இந்த கிழவனை விட்டுவிட்டு வந்துவிடுவதாக சொல்லு உனக்காக நான் இந்த ராஜ்யத்தை விட்டு வந்து விடுகிறேன் இருவரும் கப்பல் ஏறி கடல் கடந்து தூர போய் போய்விடுவோம் என்றேன் நந்தினி அதை கேட்டு பயங்கரமாக சிரித்தாள் அதை நினைத்தால் இப்போது கூட எனக்கு ரோமம் சிலிர்கிறது கடல் கடந்து தூர தேசத்துக்கு போய் நாம் என்ன செய்வது என்கிறீர்கள் விறகு வெட்டி பிழைக்கவா அல்லது வாழைத்தோட்டம் போட்டு பிழைக்கவா என்றாள் அதெல்லாம் உனக்கு பிடிக்காதுதான் அர்ச்சகர் வீட்டில் வளர்ந்தவர் பழுவூர் ராணி ஆகிவிட்டாய் அல்லவா என்றேன் இதோடு திருப்தியடைவதாக எண்ணமில்லை சோழ சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்தில் சக்கரவர்த்தினியாக வீற்றிருப்பதாக உத்தேசம் தங்களுக்கு இஷ்டமிருந்தால் சொல்லுங்கள் பழுவேட்டரையர் இருவரையும் கொன்றுவிட்டு சுந்தர சோழரை சிறையில் அடைத்துவிட்டு சக்கரவர்த்தியாகி என்னை தங்கள் பட்ட மகிழ்ச்சியாக்கிக் கொள்கிறதாயிருந்தால் சொல்லுங்கள் என்றாள் ஐயோ என்ன பயங்கரமான வார்த்தைகளை சொல்கிறாய் என்றேன் காயமடைந்து படுத்து கிடந்த பாண்டியனை என் கண் முன்னால் கொன்றது பயங்கரமான காரியம் இல்லையா என்று நந்தினி கேட்டாள் இதனால் என் குரோதம் கொழுந்துவிடத் தொடங்கியது ஏதேதோ வெறி வார்த்தைகளை உளறி அவளை நிந்தித்துவிட்டு கிளம்பினேன் அப்போதும் அவள் என்னை விடவில்லை இளவரசே எப்போதாவது தங்களுடைய மனதை மாற்றிக்கொண்டால் என்னிடம் திரும்பி வாருங்கள் என்னை சக்கரவர்த்தினியாக்கிக் கொள்ள தங்கள் மனம் இடம் கொடுக்கும்போது வாருங்கள் என்றாள் அன்று அவளை விட்டு பிரிந்தவன் பிறகு அவளை பார்க்கவே இல்லை என்றான் ஆதித்த கரிகாலன் இதையெல்லாம் கேட்டு பயங்கரமும் திகைப்பும் அடைந்த பார்த்திபேந்திரன் அரசே இப்படியும் ஒரு ராட்சசி உலகில் இருக்க முடியுமா அவளை தாங்கள் மறுபடி சந்திக்காததே நல்லதாய் போயிற்று என்று கூறி பெருமூச்சு விட்டான் அவளை நான் போய் பார்க்கவில்லை என்பது சரிதான் ஆனால் அவள் என்னை விட்டபாடில்லை பல்லவா இரவும் பகலும் என்னை சுற்றி சுற்றி வந்து என்னை வதைக்கிறாள் பகலில் நினைவிலே வருகிறாள் இரவில் கனவிலே வருகிறாள் ஒரு சமயம் முகத்தில் மோகன புன்னகையுடன் என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க வருகிறாள் இன்னொரு சமயம் கையில் கத்தியுடன் என்னை குத்தி கொள்ள வருகிறாள் ஒரு சமயம் கண்களில் நீர் பெருக்கி விம்மி கொண்டு வருகிறாள் வேறொரு சமயம் தலைவிரி கோலமாய் கண்ணங்களை கை விரல்களினால் பிராண்டிக் கொண்டும் அலறி அழுது கொண்டும் வருகிறாள் ஒரு சமயம் பைத்தியம் பிடித்தவளைப் போல பயங்கரமாக சிரித்து கொண்டும் வருகிறாள் இன்னொரு சமயம் அமைதியான முகத்துடன் ஆறுதல் சொல்ல வருகிறாள் கடவுளே அந்த பாதகி என்னை எப்படித்தான் வதைக்கிறாள் என்று சொல்லி முடியாது இன்று மாலை பாட்டன் கூறியது நினைவிருக்கிறதா நான் ஏன் தஞ்சை போகக்கூடாது என்பதற்கு ஏதேதோ காரணம் கூறினார் உண்மையில் நான் தஞ்சை போகாமல் இருப்பதற்கும் என் தந்தையை காஞ்சிக்கு வரவழைக்க விரும்புவதற்கும் காரணம் நந்தினிதான் அரசே கேவலம் ஒரு பெண்ணுக்கு பயந்து கொண்டா தஞ்சைக்கு போகாமல் இருக்கிறீர்கள் அப்படி அவள் என்னதான் செய்து விடுவாள் வஞ்சனையாக விஷம் வைத்து தங்களை கொன்று விடுவாள் என்று அஞ்சுகிறீர்களா இல்லை பார்த்திபா இல்லை இன்னமும் என்னை நீ நன்றாக புரிந்து கொள்ளவில்லை அவள் என்னை கொன்று விடுவாள் என்பதற்காக நான் அஞ்சவில்லை அவளுடைய இஷ்டப்படி என்னை செய்ய வைத்து விடுவாளோ என்றுதான் பயப்படுகிறேன் உன் தந்தையை சிறையில் போடு உன் தங்கையை நாட்டை விட்டு துரத்து இந்த கிழவனை கொன்று என்னை சிம்மாசனத்தில் ஏற்று என்று அந்த மாய மோகினி மறுமுறை சொன்னால் எனக்கு அப்படியெல்லாம் செய்ய தோன்றிவிடுமோ என்று பயப்படுகிறேன் நண்பா ஒன்று நந்தினி சாக வேண்டும் அல்லது நான் சாக வேண்டும் அல்லது இரண்டு பேரும் சாக வேண்டும் இல்லாவிடில் இந்த ஜன்மத்தில் எனக்கு மன அமைதி கிடையாது என்றான் கரிகாலன் அரசே இது என்ன பேச்சு தாங்கள் ஏன் சாக வேண்டும் எனக்கு அனுமதி கொடுங்கள் இலங்கைக்கு அப்புறம் போகிறேன் உடனே தஞ்சாவூர் சென்று அவளை கொன்றுவிட்டு வருகிறேன் ஸ்ரீஹஸ்தி தோஷம் எனக்கு வந்தால் வரட்டும் அப்படி ஏதாவது செய்தால் உன்னை என் பரம வைரியனாக கருதுவேன் நந்தினியை கொல்லத்தான் வேண்டுமென்றால் என்னுடைய இந்த கையினாலேயே அவளை கொல்லுவேன் கொன்றுவிட்டு என்னையும் கொன்று கொண்டு மாளுவேன் வேறொருவர் அவளுடைய சுண்டு விரலின் நகத்துக்கு கேடு செய்வதையும் என்னால் பொறுக்க முடியாது நண்பா நீ நந்தினியை மறந்துவிடு அவளை பற்றி நான் சொன்னது எல்லாவற்றையும் மறந்துவிடு பாட்டன் சொன்னபடி நீ நாளைக்கே புறப்பட்டு இலங்கைக்கு போ என் சகோதரன் அருண்மொழியை எப்படியாவது வற்புறுத்தி இங்கே அழைத்து வா அவனை இங்கே இருக்கச் செய்வோம் பாட்டனும் பேரனும் யோசித்து என்ன வேணுமானாலும் செய்து கொள்ளட்டும் நாம் இலங்கைக்கு செல்வோம் மீண்டும் கப்பல் ஏறி பெரும் படையுடன் கீழே கடல்களில் செல்வோம் சாவகம் புஷ்பகம் கடாரம் முதலிய தேசங்களுக்கு சென்று வெற்றி கொடி நாட்டுவோம் பிறகு மேற்கே திரும்புவோம் அரபு பாரசீகம் மிசிரம் முதலிய நாடுகளுக்கு சென்று அங்கெல்லாம் தமிழர் வீரத்தையும் புலிகொடியையும் நிலைநாட்டுவோம் பார்த்திபா அந்த நாடுகளிலெல்லாம் கற்பு என்னும் கட்டுப்பாடு இந்த நாட்டில் உள்ளது போல் கிடையாது என்பது உனக்கு தெரியுமா அரசர்கள் தங்கள் இஷ்டம் போல் அவர்களுடைய ஆட்சியின் கீழ் உள்ள எந்த பெண்ணையும் அழைத்து சென்று அந்த புறத்தில் சேர்த்துக் கொள்வார்களாம் என்றான் கரிகாலன் பார்த்திபன் இதற்கு மறுமொழி சொல்வதற்குள் திருக்கோவலூர் மலையமான் அங்கு வந்து சேர்ந்தார் அரவான் கதையைப் போல் அற்புதமான கதை இந்த உலகத்திலே கிடையாது நீ இப்போது சொல்லிக் கொண்டிருந்த எந்த நாட்டிலும் கிடையாது ஆனால் இன்னுமா நீங்கள் தூங்காமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் பார்த்திபேந்திரா நாளைக்கு இலங்கைக்கு புறப்பட வேண்டும் என்பது உனக்கு நினைவிருக்கிறது அல்லவா என்றார் அதை பற்றிதான் தூங்காமல் பேசிக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் என்றான் பார்த்திபேந்திரன்